மண்ணில் விழுந்த முத்து. ஒரு நாள் ஒரு அழகான கிராமத்தில் சிறு பையன் சந்தோஷமாக விளையாடிக் கொண்டிருந்தான். அவன் கழுத்தில் ஒரு முத்து மாலை இருந்தது. விளையாடும் வேளையில் அந்த முத்து மாலை தறுதலாக மண்ணில் விழுந்தது. அதைக் கண்ட அவனது நண்பர்கள் சிரித்தனர். அது போலி முத்துதான், மண்ணில் விழுந்ததாலே நிஜமல்ல என்று கூறினர். ஆனால் அந்த சிறு பையன் அமைதியாக முத்தை எடுத்தான். அதனை நன்கு துவைத்து சுத்தமாக வைத்து கவனமாக வைத்து கொண்டான். பல ஆண்டுகள் கழிந்த பிறகு அந்த பையன் வளர்ந்து பெரியவனானான். ஒரு நாள் அவன் குழந்தை பருவத்தில் இருந்த அந்த செல்ஃப்ட முத்தை ஒரு வரலாற்று கண்காட்சியில் வைத்தான். மக்கள் அந்த முத்தை பார்த்து வியப்புடன் பேசினார்கள். இது அரிய வரலாற்று பொக்கிஷம். அப்போது அவன் மெதுவாக சிரித்தான். மண் படும்போது கூட தன் மதிப்பை இழக்காத அந்த முத்து இன்று உலகம் முழுவதும் பாராட்டப்படும் ஒரு பொக்கிஷமாக மாறியது. பழமொழி: மண்ணில் விழுந்த முத்து மண்ணாகாது. அர்த்தம்: மண்ணில் விழுந்தாலும் முத்தின் மதிப்பு குறையாது. அதுபோல் நல்லவர்கள் தாழ்ந்த நிலைக்கு சென்றாலும் அவர்களின் தரம் குறையாது. பாடம்: உங்கள் மதிப்பு பிறர் சொல்வதால் குறையாது. உங்கள் உண்மையான தன்மையே உங்கள் மதிப்பை நிர்ணயிக்கும்.
முருகப்பெருமானை நம்பினால் சேனலை லைக் செய்யவும், உங்கள் எண்ணங்களை கமெண்ட் செய்யவும், வீடியோவை பகிரவும் மற்றும் சேனலுக்கு குழு சேரவும்.